அஹ்மது நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, குழந்தைகளே, குடும்பத்தார்களே, இன்றைய தினம் நாம் பேச இருப்பது, கேட்க இருப்பது பெற்றோர்களிடத்திலே குழந்தைகள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி. பெற்றோர்களுக்கு முன்னாடி வந்து அவங்க நடந்து அவங்க கூட நடந்து போகக்கூடிய நேரத்தில் இப்போ தகப்பனார் இருக்காருன்னு சொன்னால் அவருக்கு முன்னாடி நம்ம நடந்து போகக்கூடாது. தாய் தகப்பனாருடைய ஏதாவது நம்ம வேலையை சொன்னால் நம்ம செய்யணும். அவங்க வந்து ஏதாவது சொல்லக்கூடிய நேரத்தில் நம்ம அப்படின்னு கூட சொல்லக்கூடாது அப்படின்றது ஒரு அந்த வார்த்தை கூட சொல்லக்கூடாதுன்னு அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்போ எந்த அளவுக்கு நம்ம வந்து அவங்களுடைய பேச்சை கேட்டு நடக்கணுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும். அதுக்கப்புறம் வந்து கண்ணியம் கொடுக்கணும். கண்ணியம் தாய் தகப்பனார் ரெண்டு பேருக்குமே கொடுக்கணும். மரியாதைன்றது வந்து முதல் அந்தஸ்து யாருக்கு அப்படின்னு சொன்னால் தாய்க்கு என்பதாக வந்திருக்கு. ரெண்டாவது யார் அப்படின்னு சொன்னால் அதுவும் தாய்க்கு என்பதாக வந்திருக்கு. மூன்றாவதாக யார் அப்படின்னு சொன்னால் அதுவும் தாய்க்கு என்பதாக வந்திருக்கு. அதற்கு அடுத்தது யாருன்னு சொன்னால் அதுக்கு அடுத்தது தான் தகப்பன் என்பதாக வருது. இது ஹதீஸினுடைய கருத்தில் இருக்குது. அதே சமயத்தில் வந்து நம்ம சொல் பேச்சு வந்து தகப்பனுடைய சொல் பேச்சு நம்ம கேட்டு நடக்கக்கூடியவர்களாக ஆகணும். தகப்பனுடைய சொல்ல மீறி நடக்கக்கூடாது தீனுக்கு உட்பட்ட விஷயங்களில். அப்போது நாம் த தகப்பனுடைய சொல் கேட்டு நடக்கணும், தாயினுடைய சொல் கேட்டு நாம் நடக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அதே சமயத்தில் வந்து தகப்பன் வந்து தான் நமக்கு பையனுடைய பணம் எல்லாமே வந்து அவர்கள் எடுத்து உபயோகப்படுத்தலாம். அதே சமயம் தகப்பன்கிட்ட வந்து ப பசங்க கேட்கக்கூடிய நேரத்தில் கேட்டு வாங்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் தந்தை அனுமதி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம கேட்காம கூட அவங்க பாக்கெட்லேருந்து நம்ம எடுக்கிறது. அனுமதி கொடுத்துருந்தாங்கன்னா சரி எடுத்துக்கப்பா அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. தாய் தகப்பனுக்கு வந்து பையனுடைய சொத்தில் பையனுடைய பணத்தில் எவ்வளோ வேணாலும் அவங்க அதை உபயோகப்படுத்தலாம் என்பதாக வந்திருக்கு. அடுத்தது நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ தகப்பனார் இல்லை அப்படின்னு சொன்னால் அப்போ அவங்களுடைய நண்பர்கள் இருக்காங்க பாருங்கள், அவர்களுக்கிட்ட வந்து நம்ம வந்து ரொம்ப வந்து கண்ணியம் கொடுத்து அவர்களுக்கு மரியாதை செஞ்சு பணிவிடை செஞ்சு அவர்கள்ட்ட நல்ல மாதிரி நடந்து கொள்ளணும் என்பதாக வந்திருக்கு. அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து என்ன செய்வாங்க சொன்னால், ஒரு தடவை ஒருத்தருக்கு வெளியில் பார்க்குறாரு, அவருக்கு நிறைய அன்பளிப்புகளை கொடுக்குறாங்க. கடைசியில் தன்னுடைய தலைப்பாகையை கூட கழட்டி கொடுக்குறாங்க.
இப்போ பக்கத்தில் இருக்கிறவங்க கேட்குறாங்க, ஏன் இந்த மாதிரி செய்கிறீங்க, தலப்பாக எல்லாத்தையும் கொடுத்துட்டீங்க, கடைசியில் தலப்பாவையும் கொடுத்துட்டீங்களேன்னு சொல்லி கேட்குறாங்க. இவர் யார் தெரியுமா? இவர் தான் என்னுடைய தகப்பனாருடைய நண்பர் என்பதாக அவங்க சொல்கிறாங்க, அப்துல்லா பின் உமர் அலி அல்லாஹ். அப்போ நம்ம வந்து தெரிஞ்சுக்கொள்ளணும் எந்த அளவுக்கு நம்ம வந்து மரியாதை கொடுக்கணும் தாய் தகப்பனாருக்கு என்பது. தாயினுடைய காலில் காலடியில் தான் சொர்க்கம் இருக்குது. தந்தை வந்து சொர்க்கத்தினுடைய திறவுகோல் என்பதாக வந்திருக்கு. அப்போ நாம் வந்து அதை அணைஞ்சுக்கணும்னு சொன்னால் தாய் தகப்பனாருக்கு நல்ல முறையில் வந்து நம்ம என்ன செய்யணும், பணிவிடை செய்யக்கூடியவர்களாக. தாய் தகப்பனார் இல்லாதவங்க வந்து அவர்களுக்காக அவங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்கணும்னு சொல்லிட்டு அவர்களுடைய மக்ஃபிரத்துக்காக, அவர்களுடைய பாவ மன்னிப்பிற்காக இது இந்த குழந்தைகள் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் துவா பண்ணணும். அல்லா கிட்ட நிறைய வந்து குர்ஆன் ஓதி அவங்களுக்கு ஹதியா பண்ணணும், நிறைய திக்ரு செஞ்சு ஹதியா பண்ணணும். லா இலாஹ இல்லல்லா அது நம்ம ஓதி அவங்களுக்கு ஹதியா பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு வழங்கணும், அன்பளிப்பாக அனுப்பி வச்சோம் அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு சேரும் என்பதாக ஒரு ஹதீஸினுடைய கருத்தில் வந்திருக்கு. நாம் அதை செய்யக்கூடிய மக்களாக ஆயிடுவோம். இதே நம்ம அல்லாவுடைய பாதையில் போயிட்டு ஒரு சுபான்ல சொன்னாலே ஏழு லட்சம் சுபான்ல சொன்ன நன்மை கிடைக்குது. அப்போ நம்ம என்ன செய்யணும், அல்லாவுடைய பாதையில் போயிட்டு நாம் நிறைய திக்கு செஞ்சு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் அவங்களுக்கு நாம் அனுப்பக்கூடிய மக்களாக நம்ம ஆயிடுவோம். தாய் தகப்பனாருக்கு முன்னாடி வந்து உரத்த குரலில் பேசக்கூடாது, கண்ணியமான முறையில் பேசணும். அவங்க வந்து கீழே உட்காந்துருந்தாங்கன்னா நாமளும் கீழே தான் உட்காரணும். அவங்க கீழே உட்காரும்போது நம்ம வந்து சேரில் உட்காரக்கூடாது. ரொம்ப கண்ணியமான முறையில் நாம் அவங்கக்கிட்ட நடந்து கொள்ளணும். வயசான காலத்தில் வந்து முழு பொறுப்பும் இந்த குழந்தைகள் கிட்ட தான் இருக்குது. தாய் தகப்பனாரை நல்ல முறையில் வந்து அவர்களை வந்து அவர்களுடைய கடமைகளை நிறைவேற்றுறது, அவர்களுக்கு குழந்தைகளுடைய அந்த பணத்தில் சொத்தில் வந்து அவர்களுக்கு அனுபவிக்கிறதுக்கு முழு உரிமை இருக்குது என்பதை நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும். எப்படி நம்ம சின்ன குழந்தையா இருக்கும்போது நம்மளை வந்து தாய் தகப்பனார் பார்த்தாங்களோ அதே மாதிரி வயசான காலத்தில் நாம் வந்து அவங்கள பார்க்கணும். அதே சமயம் வந்து நம்ம ஜமாத்தில் அனுப்பியிருப்பாங்க சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது, அதே மாதிரி வயசான காலத்தில் அவங்களுக்கும் நம்ம ஜமாத்தில் அனுப்புறதுக்கு எல்லா உதவிகளும் செய்யணும், எல்லா ஒத்தாசைகளும் செய்யணும். இந்த இடத்துல வந்து அப்னா ஜான் அப்னா மால், உங்களுடைய பொருள் உங்களுடைய நேரம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் சொல்லி தட்டி கழிச்சிடுறாங்க, ஜமாத்துக்கு அனுப்பாமல் விட்டுறாங்க. இதெல்லாம் தவறான விஷயம். இதை வந்து தவறான முறையில் புரிஞ்சு கொள்வது. அல்லாஹ்வுடைய தீனுக்காக நாம் செலவு செய்யக்கூடியவங்க எப்படி வந்து உலகத்தில் வந்து தாய் தகப்பனாரை காப்பாற்றுறது கடமையோ அதே மாதிரி தீனுடைய விஷயங்களையும் வந்து நாம் வந்து அவர்களுக்காக செலவு செய்கிறது நம்ம மீது கடமையாக இருக்கும். இது வந்து அப்னா ஜான் அப்னா மால்ன்றது வந்து இது எதுக்காக சொல்லப்பட்டதுன்றது வந்து தெரியாமல் மக்கள் வந்து என்ன செய்கிறாங்க, அல்லாஹ்வுடைய பாதையில் போகிறவங்களுக்கு உதவி செய்வது கிடையாது, ஒத்தாசை பண்ணுறது கிடையாது. இது முற்றிலும் தவறான விஷயம். அவர்கள் எதுக்காக அப்படி சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு நிதி அமைப்பு மாதிரி உருவாக்கி மக்களை வந்து அனுப்பலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு எழுந்த நேரத்தில் சொன்ன சொன்ன விஷயம் இது. ஆனால் ஒரு ஏன்னு சொன்னால் பணம் அதிகமாக சேர்ந்துருச்சு, எல்லா மக்களும் வந்து ஒரு அமைப்பு மாதிரி உருவாக்கி அதுலேருந்து ஜமாத்தில் மக்களுக்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னு சொன்னால் அதில் முறைகேடுகள் நடந்துடும். அதனால தான் இது இந்த விஷயத்த சொன்னாங்க. அவங்கவுங்க காசை போங்க என்பதாக, அவங்கவுங்க நேரத்தை ஒதுக்கி போங்க என்பதாக, இதில் வந்து யாரும் பொறுப்பெடுக்க முடியாது என்பதாக சொல்லப்பட்டது. அதுக்காக சொல்லப்பட்ட விஷயம். பெரிய அளவில் வந்து ஒரு ட்ரஸ்ட்டு மாதிரியோ இல்லை வேறு எது மாதிரியோ செய்யாமல் செய்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது. நாம் வந்து நம்ம நம்ம சதக்கா செய்கிறோம், ஜகாத்து கொடுக்குறோம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்கிறோம். எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி அல்லாஹ்வுடைய பாதையில் போகிறதுக்கு நாம் வந்து எவ்வளவு உதவி செய்கிறோமோ அவ்வளவு நன்மைகள் கிடைக்கும். ஏன்னு சொன்னால் அதில் போய் எத்தனை மக்கள் நல்வழிப்படுவாங்களோ அவர்களுடைய நன்மைகள் எல்லாம் நமக்கு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். எந்த அளவுக்கு சேரும்னு சொன்னால், ஒரு மனிதன் இறந்ததுக்கு அப்புறமும் அவருக்கு நன்மைகள் போய் சேர்ந்துக்கிட்டே இருக்கக்கூடிய விஷயம் இந்த விஷயந்தான். இந்த அந்த விஷயத்தில் இது ஒரு விஷயம், அதை நம்ம விளங்கிக் கொள்ளணும். இது வந்து இது யார்கிட்டையும் போய் நம்ம போய் கேட்க வேண்டியது கிடையாது. இந்த மாதிரிங்க மறைவாக செய்யக்கூடிய விஷயம், யாருக்கும் தெரியாமல் செய்யக்கூடிய விஷயம். வலது கை கொடுக்குறது இடது கைக்கு தெரியக்கூடாதும்பாங்க. அந்த மாதிரி வந்து இது மறைவாக வந்து ஒவ்வொருத்தரும் வந்து தீனுடைய விஷயங்களுக்கு உதவி செய்யணும். அந்த மாதிரி அப்படி இருக்கும்போது தாய் தகப்பனாருக்கு வந்து எந்த அளவுக்கு செய்யணும்னு சொன்னால் கடமை. அவங்களுக்கு எல்லா பணிவிடைகளும் செய்யணும். உணவு, உடை, இருப்பிடம் எல்லாமே நம்ம வசதி பண்ணி கொடுக்கணும். அவர்களுடைய சொல் பேச்சு கேட்டு நடக்கணும். அல்லாஹ்வுடைய பாதையில் போகிறதா இருந்ததுன்னா அவர்களுக்கும் உதவி செய்யணும், உடன் பிறந்தவங்களுக்கும் உதவி செய்யணும், உற்றார் உறவினர்கள், ஏழை முஸ்லீம்கள் அனைவர்களுக்குமே உதவி செய்யணும். இது இவருக்கு அவருக்குன்னு கிடையாது, எல்லா மக்களுக்கும் உதவி செய்யணும். உறவினர்களுக்கு செஞ்சால் ரெண்டு பங்கு, தாய் தகப்பனாருக்கு செய்கிறது அது கடமையாக இருக்குது. இப்போ பெண்கள் ஜமாத் போது தாயார் தகப்பனார் அனுப்பணும்னு சொன்னால் நாம் அனுப்பி வைக்கணும். அதே மாதிரி ஹஜ் உம்ராவுடைய விஷயங்கள்லையே நம்மக்கிட்ட பணம் இருக்குது, காசு இருக்குது, நம்ம அனுப்பி வைக்கணும். இன்னும் எந்த அளவுக்குன்னு சொன்னால் இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவர்கள் பேரால் ஃபத்திலே ஹஜ்ஜி செய்யணும். அந்த மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த உவைசுல் கர்னி என்பவர் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலேயே முஸ்லீம் ஆயிட்டார். ஆனால் அவர் சஹாபியாக ஆகலை. ஏன் அப்படின்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரில் பார்த்து ஈமான் கொண்டு இருந்தால் தான் அவங்க சஹாபின்ற ஒரு அந்தஸ்து கிடைக்கும். அதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதுகிறாங்க. இந்த மாதிரி நான் உங்களை வந்து சந்திக்கணும் என்பதாக அவங்க கடிதம் எழுதுகிறாங்க. அவங்க பல முறை போய் சந்திக்க போக போனாங்க. போகக்கூடிய நேரத்தில் அவர்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க முடியல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் பல இடங்களுக்கு சென்றுட்டாங்க பல தடவை. அப்போ இவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடிதம் எழுதுறாங்க. கடிதம் எழுதி சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து நான் உங்களை சந்திக்கணும்னு ஆசைப்பட்றேன், அதே சமயம் இங்கே வந்து என்னுடைய தாயாருடைய பணிவிடையை நான் செய்ய வேண்டியது இருக்குது, நான் என்ன செய்வது என்பதாக அவங்க கடிதம் எழுதுறாங்க. யாருக்கு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இல்லை நீங்கள் வந்து என்னை சந்திக்க வர வேண்டியதில்லை, நீங்கள் உங்களுடைய தாயாருடைய பணிவிடை அதை நீங்கள் செய்யுங்க, அவர்களுக்கு தேவையானதை நீங்கள் செஞ்சிட்டுருங்க என்பதாக சொல்லிட்டாங்க. இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து தாய் தாப்ப தாயாரை அவர்களுடைய பணிவிடையை செய்யணும்னு சொல்லிட்டு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பி இருக்கிறாங்கன்றதை நம்ம பார்க்கணும். அப்போ எவ்வளோ பெரிய பாக்கியம், அந்த தா சஹாபின்ற ஒரு அந்தஸ்து கிடைக்கிறதுக்கு அது பெரிய ஒரு பாக்கியம். ஆனால் அதையும் கூட அவங்க வந்து திறந்து என்ன செய்கிறாங்க, தாயாருடைய பணிவிடைக்காக அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்குறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து தாயாருடைய பணிவிடையே செய்யுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்க, தாயாருடைய பணிவிடையிலேயே கடைசி வரைக்கும் செய்கிறாங்க என்பதை நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும். எல்லாம் அறிந்தவன் அல்லாஹ்வாக இருக்கின்றான். அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் தீனுடைய விளக்கத்தை கொடுத்து, தீனுடைய அறிவை கொடுத்து, அதன்படி நடக்க செய்யக்கூடிய மக்களாக நம்மளை ஆக்கி வைத்து, பிற மக்களுக்கும் எடுத்துச் சொல்லக்கூடிய மக்களாக நம் அனைவர்களையும் ஆக்கி வைத்து அருள் புரிவானாக. நம்ம அனைவர்களுடைய பாவங்களையும் குற்றங்களையும் மன்னித்து அருள் புரிவானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னித்து நம் அனைவர்களையும் சொர்க்கத்துக்கு உரியவர்களாக ஆக்கி வைத்து நரகத்தை விட்டு பாதுகாத்து காப்பாற்றி அருள் புரிவானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் அவனுடைய திருப்பொருத்தத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நாளை வேறொரு பயான் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் தோழன் எம்எச் மாலிக் முகமது.